காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு, பகுதி நூற்றி ஏழு. ஸ்வரூப வர்ணனை. க்வனத் காஞ்சிதாமா கரிகலப கும்பஸ்தனநதா பரீக்ஷீணா மத்தியே பரிணத சரச்சந்திரவதனா தனுர்பாணான் பாசம் ஸ்ருணிமபி ததானா கரதலைஹ புரஸ்தாத் ஆஸ்தாம்னஹ புரமதிது ராகோ புருஷிகா. க்வனத் கிலுகிலுக்கும், காஞ்சிதாமா மணிச்சிலம்புகள் அமைந்த ஒட்டியான சரட்டை அணிந்தவளும், கரிகலப கும்பஸ்தனநதா யௌவனமான யானையின் கும்பத்தை தலையில் உள்ள குடம் போன்ற புடைப்பை நிகர்த்த நகிலால் வணங்கிய உடல் உள்ளவளும், மத்தியே இடைப்பிரதேசத்தில் பரீக்ஷீனா மிகவும் நுண்ணியவளும், பரிணத சரச்சந்திரவதனா சரத் காலத்து பூர்ணச்சந்திரன் போன்ற முகத்தினளும், தனுர்பாணான் பாசம் ஸ்ருணிம் அபி வில் அம்பு இவற்றோடு பாச அங்குசங்களையும், கரதலை கைத்தலங்களில் ததானா பிடித்து கொண்டிருப்பவளும், புரமதிதுக திரிபுரங்களை அழித்தவனின் அதாவது சிவபெருமானின், ஆஹோ புருஷிகா அகங்கார வடிவம் ஆனவளும் அதாவது அம்பிகை, நக நமக்கு, புரஸ்தாத் எதிரே, ஆஸ்தாம் எழுந்தருளட்டும். குவனத் காஞ்சி தாமா, குவனத் என்றால் சலங்கை கிணுகிணு என்று ஓசை பண்ணுவது, சப்தத்தை வைத்தே வஸ்துவுக்கு பெயர் சொல்லும் சப்தானுகரண வார்த்தை. சலங்கை கட்டிய ஒட்டியானத்திற்கு காஞ்சி என்று பெயர். வெறும் ஒட்டியானம் மேகலை, அதிலே சலங்கை கட்டியிருந்தால் காஞ்சி. சகசிரநாமத்தில் ரணத் கிங்கிணி மேகலா என்று குவனத் காஞ்சி தாமத்தையே தான் சொல்லியிருக்கிறது. சலங்கையை மணி என்றும் சொல்வதுண்டு. அதனால் காஞ்சியை மணிமேகலை என்றும் சொல்வது. தமிழில் பஞ்சகாவியத்தில் மணிமேகலை ஒன்று. அதில் கதாநாயகியாக வரும் மணிமேகலை கடைசியில் காஞ்சிபுரத்திற்குத்தான் வந்து அங்கே பஞ்சத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு தன்னிடம் இருந்த அக்ஷய பாத்திரத்தினால் ஆகாரம் போட்டாள் என்று சொல்லியிருக்கிறது. அது பௌத்த மத சார்பான காவியம். அதனால் மணிமேகலை காஞ்சிபுரத்தில் ஒரு பௌத்த குருவிடம் தீட்சை பெற்றே வாழ்க்கை பயனை அடைந்தாள் என்று இருக்கிறது. ஆனால் அக்ஷய பாத்திரத்தில் இருந்து அவள் அன்னம் போட்ட சமாச்சாரமோ நம்முடைய அம்பாள் காமாட்சி பண்ணிய லீலையை காப்பி பண்ணியதாக இருக்கிறது. இரு நாழி நெல் கொண்டே எண்ணான்கு அறம் இயற்றியவள் என்று காமாட்சியை பற்றி புராண வசனம் இருக்கிறது. நாழி என்றால் அரைப்படி, உண்பது நாழி உடுப்பது நாலு முழம் என்று ஔவை பாட்டில் கூட வருகிறது. அப்படிப்பட்ட இரு நாழி அதாவது ஒரு படி அரிசி அக்ஷயமாக வளர அதை கொண்டே அம்பாள் அன்னதானம் மட்டுமில்லாமல் இன்னும் முப்பத்தோரு தர்மங்களும் பண்ணினாளாம். அறுபத்து நாலு தர்மம் என்று ஒரு கணக்கு.
அதில் வராத தர்மமே இல்லை. அதை பாதியாக கண்டென்ஸ் பண்ணி முப்பத்தி ரெண்டு என்பதும் உண்டு. அதைத்தான் எண் நான்கு அறம் என்றது. மணிமேகலை கதையை வைத்துத்தான் காமாட்சி புராணம் எழுதிவிட்டார்கள் என்று கூட இந்த நாளில் சொல்லலாம். ஆனால் காமாட்சியின் பெயர் மணிமேகலை எழுதியதற்கு ரொம்ப முந்தி சங்க காலத்திலேயே இருந்திருக்கிறது. காமக்கண்ணியார் நப்பசலையார் என்று சங்ககால பெண் புலவர் ஒருத்திக்கு பெயர். காமக்கண்ணி என்பது காமாட்சியேதான். காமாட்சி வழிபாடு அப்போதே உண்டு என்றால் அந்த காமாட்சியின் கதையும் அவள் அன்னதானம் முதலானது பண்ணிய கதையும் அப்போதே இருந்துதான் இருக்க வேண்டும். ராமன் பேர் இருந்த காலம் என்றால் அப்போது ராமாயண கதையும் இருந்துதானே இருக்கணும். மணிமேகலை என்ற பேருடையவள் அதே அர்த்தம் கொண்ட காஞ்சி என்ற பெயரை கொண்ட ஊருக்கு முடிவாக வந்து சேர்ந்த பொருத்தத்தை சொல்ல வந்தேன். குவனத் காஞ்சி தாமா, காஞ்சி என்று சொன்னதிலேயே ஸ்தோத்திரத்தின் தேவதை லலிதாம்பாள் என்பதற்கு ஹிண்ட் இருக்கிறது. இந்த பெரிய தேசத்திலே தென்கோடி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீரில் க்ஷீரபவானி வரையில் பகவதி, சாமுண்டேஸ்வரி, சாரதாம்பா, மீனாட்சி, அகிலாண்டேஸ்வரி, தர்மசம்வர்த்தினி, கமலாம்பாள், பாலாம்பாள், சிவகாம சுந்தரி, ஞானாம்பா, பிரமராம்பா, கனகதுர்கா, துளஜா, பவானி, அம்பாஜி, விந்தியவாசினி, அன்னபூர்ணேஸ்வரி, காளி, காமாக்கியா, வைஷ்ணவி என்று இப்படி அம்பாள் மூர்த்தங்களில் இருந்தாலும் ஸ்ரீவித்யா தந்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி லலிதா திரிபுர சுந்தரிக்குரிய அங்க லட்சணங்களோடும் ஆயுதங்களோடும் உள்ள ஒரே மூர்த்தி காஞ்சிபுரத்தில் இருக்கும் காமாட்சி தான். அதனால் தான் ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது என்று இந்த ஸ்தோத்திரத்தில் எங்கேயும் அவள் பேரை சொல்லாவிட்டாலும் ஊரையாவது சொன்ன மாதிரி இருக்கட்டும் என்று காஞ்சி தாமா என்று போட்டார் போலிருக்கிறது. லோகத்தையே ஒரு ஸ்திரீ தேவதையாக பூமாதேவி என்றுதானே சொல்கிறோம். அப்படி ஒரு ரூபத்தில் பார்த்தால் அப்போது அதன் மத்தியாக அவளுடைய நாபிஸ்தானமாக உள்ள இடமே காஞ்சிபுரம். ஒட்டியானத்தின் முகப்பு நாபிக்கு மேலேயே வரும் ஆதலால் காஞ்சி என்று அந்த க்ஷேத்திரத்திற்கு பெயர் ஏற்பட்டது. காஞ்சி தாமா, தாமம் என்றால் கயிறு மாதிரி இழைகளால் முறுக்கிய சரடு. யசோதை கிருஷ்ணனின் உதரத்தை சுற்றி கயிற்றால் கட்டி போட்டதாலேயே தாமோதரன் என்ற பெயர் வந்தது. சலங்கைகள் பூட்டிய மேகலாபரணமான காஞ்சியானது தங்க இழைகளை முறுக்கி அழகாக செய்யப்பட்டிருப்பதால் காஞ்சிதாமா என்கிறார். அம்பாள் நடந்து வரும்போது பாத சிலம்பு மட்டும் இல்லாமல் ஒட்டியான மணிகளும் ஜல் ஜல் என்று சப்தம் பண்ணும். லோக மத்தியிலிருந்து ஆரம்பித்து ஒரு சுற்று சுற்றி அதிலேயே முடிகிற ஒட்டியானம் என்றால் அது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்க வேண்டும். அந்த நகைதான் அம்பாளுடைய இடுப்பு பிரதேசத்தை சுற்றி இருப்பது என்றால் அந்த இடுப்பும் ரொம்ப விஸ்தாரமாய் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் வாஸ்தவத்தில் பார்த்தால் எப்படி இருக்கிறது?
பரீக்ஷீணா மத்தியே, அந்த இடுப்பு ரொம்ப மெலிந்ததாக இருக்கிறது. க்ஷீணம் மெலிந்த, பரி என்று முன்னாடி சேர்த்ததால் ரொம்பவும் மெலிந்த என்று அர்த்தம். அப்படி இருப்பதுதான் உத்தம ஸ்திரீ லட்சணம். துடியிடை கொடியிடை என்றெல்லாம் சொல்வார்கள். விசித்திரமெல்லாம் அவளிடம் ஒன்று சேர்கின்றன. அணுவுக்குள் மகத் என்றபடி துடி இடைக்குள்ளே எல்லா லோகங்களும். இடுப்பழகு இருக்கட்டும், அவளுடைய முகம் எப்படி இருக்கிறது? அதல்லவா சர்வாங்கங்களிலும் முக்கியம். முக்கியம் என்பதே முகம் என்ற வார்த்தையிலிருந்துதான் வந்திருக்கிறது. என் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்கிறோம். அந்த பிரதானம்தான் முக்கியம் என்பதன் அர்த்தமாகவும் இருக்கிறது. அம்பாளுடைய முகம் எப்படி இருக்கிறது? பரிணத சரத் சந்திர வதனா. பரீக்ஷீணா என்பதில் பரி என்று அந்த வரியின் முதல் பாதியை ஆரம்பித்தார் போலவே இரண்டாம் பாதியையும் பரிணத என்று ஆரம்பித்திருக்கிறார். இம்மாதிரி இயற்றுவது கவிதைக்கும் அழகு, ஞாபகம் வைத்துக் கொள்ளவும் வசதி. லலிதா சகஸ்ரநாமத்தில் கூட இப்படி நிறைய வரும். மோனை என்று இந்த அணிக்கு பெயர். அம்பாள் முகத்தை வர்ணிக்கும் போது பரிணத சரத் சந்திர வதனா என்கிறார். சந்திரன் போன்ற வதனம், அதிலும் விசேஷமான தாவள்யத்தோடும் ஹித சீதளத்தோடும் இருக்கிற சரத்கால சந்திரன் போன்றது. பரிணத என்றால் முழு வளர்ச்சி அடைந்த, அதாவது பூர்ணிமை சந்திரன். சரத்காலத்து பூர்ணிமை சந்திரனைப் போல அம்பாளின் முகம் சுப்ரமாக பிரகாசமாக அருள் நிலவை ஜில் என்று பொழிவதை ஹிண்ட் பண்ணுகிறார். பிற்படு ஸ்மித ஜோத்ஸ்னா ஜாலம் தவ வதன சந்திரஸ்ய பிபதாம் என்ற ஸ்லோகத்திலும் இதே கருத்தை ரொம்பவும் சுவாரஸ்யமாக விவரித்திருக்கிறார். மேகலாபரணம், அதை அணிந்த இடுப்பு, முக்கியமான முகம் ஆனவற்றை சொல்லியாயிற்று. ஹஸ்தங்களை சொல்ல வேண்டாமா? ஒவ்வொரு தேவதைக்கும் எத்தனை ஹஸ்தம், அதில் என்ன ஆயுதம் என்பதை வைத்துத்தான் அது குறிப்பாக இன்ன தேவதை என்று நிர்ணயம் பண்ணுவதே. அதை சொல்கிறார். தனுர்பாணான் பாசம் ஸ்ருணிமபி ததானா கரதலை. தனுசையும் பானத்தையும் பாசத்தையும் அங்குசத்தையும், ஸ்ருணி என்றால் அங்குசம், கரதலங்களில் தரித்து கொண்டிருக்கிறாள் என்கிறார். ஸ்ரீவித்யா தந்திரத்தின் அதி தேவதைக்கு இதுதான் முக்கிய அடையாளம். லலிதா மகா திரிபுர சுந்தரி, காமேஸ்வரி என்பது அவள் பெயர். ரொம்ப டெக்னிக்கலாக பார்க்காவிட்டால் ராஜராஜேஸ்வரி என்பதும் அவள்தான். அம்பிகை இப்படி உள்ளபோது அவளுக்கு நாலு ஹஸ்தங்கள். மேல் இரண்டில் பாசம் அங்குசம், கீழ் இரண்டில் தனுசு பாணம். மன்மதனுடைய அதே கரும்பு வில்லும் புஷ்ப பாணமும். ராகம் துவேஷம் என்று இரண்டு, விருப்பு வெறுப்பு என்பவை. ராகம் விருப்பு, துவேஷம் வெறுப்பு. வேண்டும் வேண்டாம், கொள்ளுவது தள்ளுவது என்று செய்ய செய்கிற இரண்டு உணர்ச்சிகள். நன்றாக ஆலோசித்து பார்த்தால் ராகத்வேஷம் என்ற இரண்டுக்குள்ளேயே லோக வாழ்க்கை பூராவும் அடங்கிவிடுகிறது என்று தெரியும். ராகத்வேஷம் என்பதையே காம குரோதம் என்றும் சொல்வது. இரண்டையும் அடக்கி கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இவையும் அம்பாளின் மாயா லீலையில் உண்டானவையே, அவளுடைய அனுகிரக லீலையில் மறைந்து போகிறவையே. அந்த அனுகிரகத்தால் தான் மறைகிறவை என்று ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தாலே அவற்றை அடக்கி கட்டிவிடலாம். ராகஸ்வரூப பாசாட்யா, ஆசை வடிவான பாசத்தை உடையவள். குரோதாகாராங்கு சோஜ்வலா, குரோத ஆகார அங்குஷ உஜ்வலா, கோபரூபமான அங்குசத்தால் பிரகாசிப்பவள் என்று சகசிரநாமத்தில் வருகிறது. காம குரோதங்களில் காமத்திற்கு ரூபகமாய் இருப்பது அம்பாளுடைய பாசம். பாசம் என்றால் கயிறு. யமன் வீசுகிற கயிற்றை யம பாசம் என்கிறோம் அல்லவா? ஆசை என்பதற்கும் பாசம் என்கிறோம், தாய்ப்பாசம் என்கிறோம். ஆசைதான் காமம். கயிறு போட்டு கட்டுகிற மாதிரி ஆசை நம்மை பந்தப்படுத்துகிறது. குரோதத்திற்கு ரூபகம் அங்குசம். கோபம் என்பது அங்குசத்தால் போட்டு குத்துகிற மாதிரி ஆனது. பிரத்தியானை இல்லை. அவன் நம் கோபத்தை லட்சியமே பண்ணாமல் கூட போவான். நம்மையேதான் நாமே நம்முடைய கோபத்தால் குத்தி கொண்டு அங்குச குத்தாக குத்தி கொண்டு புண்படுத்தி கொள்கிறோம். கோபத்தில் ஒருத்தன் எனர்ஜி எவ்வளவு வேஸ்ட் ஆகிறது என்று நவீன சயின்ஸ் படி சொல்கிறார்கள். இதிலே வேடிக்கையாக சாஸ்திரங்களுக்கும் ஒத்துப்போவதாக இன்னும் என்ன சொல்கிறார்கள் என்றால், நமக்கு ஒன்றை பிடிக்காமல் புகைந்து கொண்டு கோபப்படுவது நம் சக்தியை வேஸ்ட் செய்கிறதென்றால், ரொம்பவும் பிடித்து சந்தோஷமாக காமத்தில் போகிற போதுதான் அதை விடவும் ஜாஸ்தி சக்தி வேஸ்ட் ஆகிறது என்கிறார்கள். ஹித சத்ரு என்பார்கள். அப்படி நல்லது மாதிரி இருந்து கொண்டே குழியை பறிப்பது காமம். அங்குசம் என்றால் யானை ஞாபகம் உடனே வருகிறது. பாசமும் யானை சம்பந்தப்பட்டதுதான். யானையை எப்போதுமே கட்டுத்தறியில் சங்கிலி போட்டு கட்டித்தான் வைக்க வேண்டும். அந்த சங்கிலி பாசந்தான். காமமும் குரோதமும் யானை அளவு பெரிய பரிமாணமுடையவை என்பதாலேயே பாச அங்குசத்தால் அவற்றை அடக்குவதாக காட்டுவது. காம குரோதங்களை அடக்குவது என்றால் என்ன? அவை முளைக்கிற மனசை அடக்குவது என்றே அர்த்தம். அந்த மனசை மத யானையாகவே ஆச்சாரியால் சிவானந்த லகரியில் சொல்லியிருக்கிறார். ஹிருதயமே மதேபம் என்று. மத இபம், மத யானை. அம்பாள் பாசாங்குசையாக இருப்பதற்கு ஒரு விளக்கம். இவையும் கூட அவள் லீலை, அவளுடைய மாயையின் பிரதான அங்கங்கள் என்று பார்க்க வேண்டும் என்பது. இன்னொரு விளக்கம், அம்பாள் நம்மிடம் பாசம் வைத்து தன் கையில் உள்ள பாசத்தால் நம்மை கட்டி நம்முடைய மற்ற பாசங்களிலிருந்து இழுத்து அவளை ஆசையுடன் அம்மா என்று கட்டிக்கொள்ளும்படி பண்ணுகிறாள். பற்றற்றான் பற்றை தருகிறாள். அதே போல நம்முடைய கோபத்தின் மேல் அவள் கோபித்து கொண்டு அந்த கோபத்திற்கு உருவமான அங்குசத்தால் அதை குத்தி அடக்கி சாந்தமாக்குகிறாள் என்பது.
இந்த இரண்டையும் சொல்லிவிட்டு அப்புறமே தனுர்பாணங்களை பற்றி சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. பொதுவாக சொல்வது தனுர்பாண பாசாங்குஷம் என்றாலும் மாற்றி பாசாங்குஷத்தை முதலிலும் அப்புறம் தனுர்பாணத்தையும் சொல்லியிருக்கிறது. இதுதான் யுக்தமாகவும் தெரிகிறது. முதலில் தனுர்பாணம் என்றால் அந்த இரண்டும் மன்மதனுக்கே முக்கியமாக நினைக்கப்படுபவை அல்லவா? அதையே அம்பாளுக்கும் சொன்னால் அவளுடைய முக்கியத்துவம் தெரியாது. அது மாத்திரமில்லை, மன்மதனால் ஏற்படும் சிருஷ்டிக்கு பந்தத்துக்கு அம்பாள்தான் நிஜமான காரணம் என்பதால் அந்த இரண்டு ஆயுதங்கள் இவள் கையில் இருந்தாலும் பந்த மோசனியும் அவள்தான் என்பதை மறக்கவிடக்கூடாது. மன்மதனின் தனுர்பாணங்களே கூட அவள் கைக்கு இடம் மாறிய போது பந்த மோசனத்தை குறிப்பவைதான் என்றாலும் இந்த விஷயத்திற்கு அப்புறம் வருகிறேன். அந்த இரண்டை முதலில் சொன்னால் மன்மதனுக்கு இவள் ஒரு காப்பிதான் என்ற மாதிரியான எண்ணமே ஏற்படும். அப்படி ஆகாமல் இருக்கத்தான் அம்பாளுக்கென்றே புவனேஸ்வரி முதலான ரூபங்களில் உள்ள பாசாங்குசங்களை முதலில் சொன்னது. அநேக காமங்களில் ஒன்றான சிருங்கார காமத்திற்கு மாத்திரம் அதுதான் ரொம்ப வலிமையாக ஒருத்தனை சறுக்கி விழப்பண்ணுகிறது என்பதால் இக்ஷுதனுஸ் புஷ்ப பாணங்கள் என்று தனியாக வைத்திருக்கிறதென்றால் அத்தனை விதமான காமத்திற்குமாக பாசத்தையும் அது மாத்திரமில்லாமல் அதற்கு எதிர் சக்தியான கோபத்தை காட்டுவதாக அங்குசத்தையும் வைத்திருக்கிறது. அவற்றை முதலில் சொல்லிவிட்டால் அவளை நன்றாக தெரிய பண்ணுவதாக இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார்கள். அவளை நன்றாக தெரிய பண்ணுவதாக அறிமுகம் பண்ணுவதாக ஆகிறது. காமத்தின் நிறைவேறாத ரூபம்தான் குரோதம். ஆசை நிறைவேறவில்லை, தோற்று போச்சு என்றாலே கோபம் உண்டாகிறது. அவளிடமே ஆசை, கோபத்திடம் கோபம் என்று அர்த்தம் பண்ணும்போது அந்த பாசாங்குஷமே பந்த மோசனமும் ஆவதால் அம்பாள் தத்துவத்தை முற்றிலும் சொன்னதாக ஆகிவிடுகிறது. ராகத்திற்கு பாசம், குரோதத்திற்கு அங்குசம் என்று சொன்னதற்கப்புறம் சகசிரநாமத்தில் மனோரூபேஷு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா என்று இரண்டு பெயர்கள் தனுசையும் பாணத்தையும் குறித்து சொல்லியிருக்கிறது. மனசின் ரூபமான இக்ஷு கோதண்டம், அதாவது கரும்புவில், ஐந்து தன்மாத்திரைகளின் ரூபமான பாணங்கள், இவற்றை உடையவள் என்று அர்த்தம். தன்மாத்திரை என்றாலும் இங்கே தன்மாத்திரைகளை அனுபோகம் பண்ணும் பஞ்சேந்திரியம் என்றுதான் அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். மன்மதனின் கையில் உள்ள இரண்டேதான் அவனை தன்னுடைய அதிகாரியாக கொண்டு லோகத்தில் சிற்றின்ப காமத்தை உண்டு பண்ணுபவள் அகிலாண்ட சக்கரவர்த்தினியான அம்பாள்தான் என்று தெரியப்படுத்துவதற்காக அந்த இரண்டும் இவளிடமும் இருக்கின்றன. ஆனால் அது மட்டுமில்லை, பாசாங்குசங்கள் எப்படி பந்தம் மோக்ஷம் இரண்டையும் காட்டுவதாக சொன்னேனோ அப்படியே இந்த இரண்டும் கூட.
மன்மதன் கையில் உள்ள போது சிற்றின்ப காமத்தில் மனுஷனின் மனசை அந்த தனுசும் பஞ்சேந்திரியங்களை அந்த பஞ்ச பாணங்களும் தள்ளுகின்றனவென்றால், அம்பாளுடைய ஹஸ்தத்தில் உள்ளபோதோ அதே தனுஷ் பேரின்பமான மோட்ச காமத்தில் மனசை இழுத்துச் சேர்க்கிறது. அந்த பாணங்களும் மோட்ச காமத்தில் அம்பாளுடைய ஸ்தோத்திர கீர்த்தனங்களையே கேட்க வேண்டும், அம்பாளுடைய சரணார விந்தங்களையே ஸ்பரிசிக்க வேண்டும், அவளுடைய ரூபத்தை தரிசிக்க வேண்டும், அவளுடைய சரண தீர்த்த அமிர்தத்தை ருசிக்க வேண்டும், அவளுடைய நிர்மால்ய புஷ்பங்களை வாரி போட்டுக்கொண்டு திவ்ய சுகந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதாக பஞ்சேந்திரியங்களையும் திருப்பிவிட்டு பரிசுத்தப்படுத்தி விடுகின்றன. மன்மதனிடம் இருந்தபோது எந்த தனுர்பானங்கள் நம் மனசையும் புலன்களையும் வெளிமுகப்படுத்தி அல்பமான விஷய சுகங்களில் கொண்டு தள்ளிற்றோ அந்த தனுர்பானங்களே அம்பாளிடம் இருக்கும்போது அந்த விஷயங்களுக்கு காரணமாகவும் நித்திய சுகமாகவும் இருக்கும் அவளிடம் நம் மனசை இந்திரியங்களை திருப்பி விடுகின்றன. அதே ஆயுதங்கள் இடம் மாறினால் பிரயோஜனமே மாறிவிடுகிறது. நம்மை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று திருடன் கத்தியை காட்டுகிறான். அதே கத்தி நம் கைக்கு வந்துவிட்டால் அவன் ஓட்டம் பிடிக்க வேண்டியதுதானே. மன்மதன் கையில் இருந்தபோது கருப்பஞ்சாறாகவும் புஷ்பங்களிலிருந்து தேனாகவும் காமரசம் பொழிந்து லோகத்தை மயக்கி சிற்றின்பத்தில் சிக்க வைத்தது. அம்பாள் கையில் அதே இரண்டு ஆயுதங்கள் அவளுடைய கருணாரசத்தை பொழிகின்றன. பிரதியாக நமக்கு தாயாரிடம் பக்தி ரசம் பெருகுகிறது. அவளுடைய கருணையும் நம்முடைய பக்தியும் ஒன்று சேர்ந்து ஏற்படும் ஆனந்த பிரவாகத்தில் தன்னை மறந்து பேரின்பத்தை அனுபவிக்கிறோம். தான் மயங்குவது மாயை, மாகா கெட்டது. தன்னை மறப்பது ஞானம், நல்லதிலெல்லாம் நல்லது. இப்படி அம்பாளிடம் ஒன்றை இடம் மாற்றினால் நீச்சமானதே உத்கிருஷ்டமாகிறது என்பதை பார்க்கும்போது நாம் பண்ணிக்கொள்ளும் அலங்காரத்தை எல்லாம் இடம் மாற்றி அவளுக்கு பண்ணிவிட்டால் உயர்ந்த பிரயோஜனத்தை அடையலாம் என்று புரியும். நாமே அலங்காரம் பண்ணிக்கொண்டால் அது அகங்காரத்தை கொடுக்கிறது. அந்த அலங்காரத்தை அவளுக்கு பண்ணி பார்த்தாலோ அது அகங்காரத்தை கெடுக்கிறது. சுருக்கமாக சொன்னால் இந்திரிய நிகிரகத்தை அம்பாள் கையில் உள்ள புஷ்பபானமும் மனோ நிகிரகத்தை இக்ஷுதனுசும் அனுகிரகித்து விடுகின்றன. இது ஏற்பட்டு விட்டால் அப்புறம் ஞானம்தான், மோட்சம்தான், வேற வேற ஒன்றும் வேண்டாம். பஞ்சபானம் சுத்தப்படுத்துகிற பஞ்சேந்திரியங்களையும் இக்ஷுதனு சுத்தப்படுத்துகிற மனசையும் சேர்த்து ஆறு கரணங்கள் என்று சொல்வதுண்டு. வண்டுக்கு ஆறு சரணங்கள் இருப்பது போல ஒரு ஜீவனுக்கு இந்த ஆறு கரணங்கள். தம்முடைய ஜீவன் ஒரு ஆறு கரண சரண வண்டு என்றும், அது எப்படி ஒரு வண்டு தாமரை பூவுக்குள்ளே போய் அப்படியே புதைந்து விடுமோ அப்படி அம்பாளின் பாத தாமரையில் புதைந்து விட வேண்டும் என்றும் நம்முடைய ஸ்தோத்திரத்திலேயே ஆச்சாரியால் கடைசியில் சொல்கிறார். நிமஜ்ஜன் மஜ்ஜீவக கரணசரணக ஷட் சரணதாம்.
இது தொண்ணூறாவது ஸ்லோகத்தில் வருகிறது. என்ன கவனிக்கணும் என்றால், அங்கே இந்திரியங்களும் மனசும் அவள் ஹஸ்தத்தில் உள்ள தனுர்பானங்களானால் அடங்க வேண்டும் என்று சொல்லவில்லை, அவளுடைய சரணத்தில் அடங்க வேண்டும் என்றே சொல்லியிருக்கிறது. நீ ஹஸ்தத்தால் அபயவரதம் தர வேண்டியதில்லை, உன் சரணமே அதை பண்ணிவிடுகிறது என்று முன்னாடி சொன்னார். இங்கே குவனத் காஞ்சிதாமா ஸ்லோகத்தில் வராபயங்களுக்கு பதிலாக அந்த இரண்டு ஹஸ்தங்களில் இருக்கும் தனுர்பானங்களை சொல்லியிருக்கிறார். இவை தருகிற மனோ நிகிரக இந்திரிய நிகிரகங்களை மட்டும் அவளுடைய சரணார விந்தம் கொடுக்காதா என்ன என்ற கேள்விக்கு பதிலாகத்தான் பின்னாடி மனசும் பஞ்சேந்திரியங்களும் ஒன்று சேர்ந்த ஜீவனான வண்டு அந்த அரவிந்தத்திலே புதைந்து போவதையும் சொல்லியிருக்கிறார். மீதம் இரு கரங்களில் உள்ள பாச அங்குசங்கள் அடக்குகிற நம்முடைய காம குரோதங்களும் அவள் பாதத்தை பிடித்தாலே அடங்கிவிடும் தான். பின்னே எதற்கு நாலு ஹஸ்தம் என்றால், அப்படி ஒரு ரூபத்தை பார்க்கும்போது எத்தனை சௌந்தரியமாக இருக்கிறது. அதற்காகத்தான் அவள் சௌந்தரியவதி என்பதோடு சக்கரவர்த்தினி, அந்த காம்பீரியமும் தெரியத்தான் பிரதானமாக தனுர்பானம் முன்னிரண்டு ஹஸ்தங்களில். ராஜா என்றால் தனுர்பான தரணனாகத்தானே சித்தரிப்பது. ராமர் அர்ஜுனன் என்றால் அப்படித்தான் போடுவது. எட்ட இருக்கிறவர்களையும் தாக்குவதற்கான ஆயுதம் அதுதான். அஸ்திர சாஸ்திரத்திற்கே தனுர்வேதம் என்றுதானே பேர் இருக்கிறது. அதனால் இந்த மகா மகாராணிக்கு தனுர்பானங்களை முக்கியமாக கொடுத்தது. அவள் ஞான சாம்ராஜ்ய ராணி, மோட்சத்தை தருகிறவள் என்பதை தெரிவிப்பதற்காக எந்த இரண்டு தொலைந்தால்தான் ஞானம் வருமோ அந்த ராக துவேஷங்களை தொலைக்கிற பாசாங்குசங்களை மற்ற இரண்டு ஹஸ்தங்களில் கொடுத்திருப்பது. பாதத்திலே நாமாக சமர்ப்பிக்க வேண்டிய மனோ இந்திரியங்களை அவள் தானாக இழுத்து கொள்வதை காட்டவே ஹஸ்தத்திலே தனுர்பானங்களாக வைத்து கொண்டிருக்கிறாள். குழந்தை ஏன் காலில் விழணும் என்று தூக்கி கையில் பிடித்து கொண்டிருக்கிற மாதிரி எந்த தனுர்பானங்களை கொண்டே அம்பாள் ஞானமயமாயிருக்கும் ஈஸ்வரனை லோகக்ஷேமார்த்தமாக லீலா அனுகிரகமூர்த்தியாக்க வேண்டும் என்று காமத்தில் திருப்பிவிட்டு சிவகாம சுந்தரி ஆனாளோ அதே தனுர்பானங்களால் ஜீவ சமூகத்தின் மனசையும் பஞ்சேந்திரியங்களையும் தன் கைப்பிடிப்பில் அடக்கி கொண்டு ரட்சிப்பதை இங்கே தியான ஸ்லோகம் மாதிரி சொல்லி ஞாபகப்படுத்தியிருக்கிறார். கடைசியில் பார்த்தால் இந்த தனுர்பானம் பண்ணும் காரியத்தையும் அவளுடைய சரணமே பண்ணிவிடுகிறது என்று முடித்திருக்கிறார். என்ன அர்த்தம் என்றால், ஒவ்வொரு ஆயுதத்திற்கு ஒவ்வொரு சக்தி என்றால் அந்த சக்தி எல்லாமும் எங்கே இருந்து வந்தது? அம்பாள் கொடுத்துத்தான் வந்தது. நாமெல்லாம் நமக்கு பலமில்லாமல் ஆயுத பலத்தால் ஜெயிக்கிறோம். அம்பாளிடமோ பலம் முழுக்க அவளிடமேதான். அந்த பலத்தையே அவள் கையில் உள்ள ஆயுதங்கள் அவள் எப்படி என்ன ரூபத்தில் அளவில் கொடுக்கிறாளோ அப்படி வாங்கி கொண்டு அவளுடைய சங்கல்பத்தை காரியத்தில் பண்ணுகின்றன. அவள் சங்கல்பித்தாலே போதும் காரியம் நடந்துவிடும் என்றாலும் லீலா ஆனந்தத்திற்காக கருவி கரணங்களை கொண்டு நடத்தி காட்டுவதாக விளையாடுகிறாள்.
அவளுடைய சரணத்தை பிடித்து விட்டால் போதும். கருணா சங்கல்பம் பண்ணி அபயமா வரமா பஞ்சேந்திரிய நிகிரகமா மனோ நிகிரகமா எதுவானாலும் அனுகிரகித்து விடுவாள். இருந்தாலும் லீலையில் ஒப்புக்கு இதற்கெல்லாம் ஆயுதம் முத்திரை முதலியனவையும் காட்டுவாள், காட்டாமலும் இருப்பாள். மற்றவர்கள் கையில் இருந்தால் என்ன அர்த்தமோ அதற்கு மாறாகவும் தன் கையில் உள்ள போது காட்டுவாள். பரமசிவன் ஞானியாய் உட்கார்ந்து விட்டால் லோகம் நடக்காதே, லீலை நடக்காதே என்பதால் காமனும் தோற்றுப்போன இடத்தில் தானே காமேஸ்வரியாகி அந்த தனுர் பாணங்களை எடுத்துக்கொண்டு சுவாமியை வசீகரித்து லீலையில் சேர்த்தாள். தான் எடுத்துக்கொண்டது மட்டுமில்லை, அந்த சிவனும் கூட அதே ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு காமேஸ்வரன் என்ற சிருங்காரமூர்த்தியாகும்படி பண்ணினாள். அப்புறம் காமனையும் உயிர்ப்பித்து அவனுக்கே ஜீவ சமூகத்திடம் காமத்தை உண்டாக்கும் அதிகாரத்தை மறுபடியும் தந்தாள். தந்தவிட்டும் அந்த ஆயுதங்களை விடாமல் தானும் வைத்து கொண்டாள். ஆனால் இப்போது அவற்றின் காரியத்தை மாற்றிவிட்டாள். இந்திரியங்களையும் மனசையும் விஷய அனுபோகத்தில் இழுத்துவிட்ட அந்த ஆயுதங்களை கொண்டே இப்போது அவற்றை தன்னிடம் இழுத்து கொள்ள ஆரம்பித்தாள். கர்மானுசாரம் காமாதி அனுபோகங்களை ஜனங்கள் பெற வேண்டியதற்காக மன்மதனிடம் அந்த ஆயுதங்கள் ஒரு மாதிரி காரியம் பண்ண வைத்தவள் அவர்கள் கர்மாவையே பெருக்கிக் கொண்டு போகாமல் தன்னிடம் திரும்ப வேண்டிய சமயத்தில் அப்படி திருப்புவதற்கு உபகரணமாகவே அவற்றை தன் ஹஸ்தங்களில் தரித்து கொண்டாள். ஆக அவள் மன்மதனின் அஸ்திரங்களை வைத்து கொண்டிருந்தாலும் அவள் மன்மததாரி, அதாவது மன்மத சத்ருவான பரமசிவன் ஒருத்தருக்குத்தான் காமம் உண்டாக்குகிறாள், மற்றவர்களுக்கு காமத்திலிருந்து விமோச்சனமே தருகிறாள். ஞானமூர்த்தியான சுவாமி விஷயத்தில் மாத்திரம் அவள் சிவகாம சுந்தரியாக இருந்து கொண்டு பக்தர்களுக்கு ஞானாம்பாளாக இருக்கிறாள். மன்மதன் கதையை பார்த்தாலோ இதே ஆயுதங்களால் அவன் ஜீவ சமூகத்தை காமத்தில் தள்ளுகிறான். ஆனால் ஈஸ்வரன் ஒருத்தனிடம் மட்டும் ஜம்பம் சாயாமல் அவனே பஸ்மமாக போனான். அம்பாளுடைய சதுர்புஜங்களையும் ஒட்டியானத்தையும் சூக்ஷ்மமான இடுப்பையும் சரச்சந்திர வதனத்தையும் வர்ணித்துவிட்டு, இது அவயவ ஸ்வரூபம், இதை வர்ணித்துவிட்டு தத்துவ ஸ்வரூபமாக அவள் என்ன என்று எசன்ஸ் பிழிந்து கொடுக்கிறார். புரமதிதுக ஆஹோ புருஷிகா என்று திரிபுர சம்ஹாரனுடைய தற்பெருமையின் ஆகாரம், அதாவது வடிவம் என்பது இதற்கு மேலெழுந்த வாரியான அர்த்தம். ஆழமாக பார்த்தால் அவனுக்கு ஏற்பட்ட நான் என்ற உணர்ச்சியின் உருவமே அவள். காமனுடைய தனுர் பாணங்களை வைத்து கொண்டிருப்பவள் ஆனாலும் அவளே பரபிரம்மத்தினுடைய சாட்சாத் சித் சக்தியாக இருக்கிற ஞானாம்பாள் என்று அர்த்தம். இந்த விஷயம் முந்தியே சொன்னேன்.
புரஸ்தாத் ஆஸ்தாம், புரஸ்தாத் எதிரில், ஆஸ்தாம் இருக்கட்டும் விளங்கட்டும். சப்திக்கிற காஞ்சி தாமாவை பூட்டிக் கொண்டுள்ள ஒடிந்து போகிற மாதிரி உள்ள இடுப்பும் சரத்கால பூர்ணச்சந்திரன் மாதிரியான முகமும் தனுர்பான பாசாங்குஷங்களை தரித்த ஹஸ்தங்களும் கொண்ட அம்பாள் பரமசிவனின் பராஹந்தா ஸ்வரூபிணி நம் எதிரில் விளங்கட்டும் என்கிறார். நமக்கெல்லாம் முன்னால் நின்று அவள் காட்சி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். தனக்கு மாத்திரமில்லாமல் நம் எல்லோருக்கும் சேர்த்து பிரார்த்திக்கிறார். புரஸ்தாத் ஆஸ்தாம் நக என்ற இடத்தில் நக என்பதற்கு நமக்கு என்று அர்த்தம். எனக்கு என்று இல்லை, நமக்கு. அப்படி அவளை மனக்கண்ணின் முன்னால் நிறுத்தி பார்ப்பதற்குத்தான் இந்த ஸ்லோகத்தை அழகான ஸ்வரூப வர்ணனையாக பண்ணி கொடுத்திருக்கிறார். அவளுக்கு வேறே சில லட்சணங்களும் உண்டு. சிரசில் சந்திரகலை, லலாட நேத்திரம், பஞ்ச பிரம்மாசனம், முக்கியமானதை மறந்துவிட்டேன், செக்க செவேல் என்று ஜோதி சிவப்பாக வர்ணம். இப்படி லட்சணங்கள் உண்டு. பின் ஸ்லோகங்களில் அந்த விஷயங்கள் வருகின்றன. அந்த விஷயங்கள் இல்லாமலே இந்த ஸ்லோகம் நம்முடைய ஸ்தோத்திர மூர்த்தி இன்னார் என்று ஸ்பஷ்டமாக உறுதி செய்து விடுகிறது. அந்த லலிதாம்பாளின் வாசஸ்தானத்தை அடுத்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் வர்ணிக்கிறார். அபிராமி அந்தாதியும் இதே லலிதாம்பாளை குறித்ததுதான். திருக்கடவூர் அபிராமி அம்மனை பார்த்தால் தனுர் பான பாசாங்குசங்களோடு இருக்க மாட்டாள். சோழ தேச கோயில்களில் வழக்கப்படி வர அபயம், புண்டரீகம், அக்ஷமாலையோடு தான் இருப்பாள். ஆனாலும் அபிராமிப்பட்டருக்கு அவள் தரிசனம் தந்தது இப்படி லலிதாம்பிகையாக. அந்தாதியின் இரண்டாவது பாட்டிலேயே அவர் தியான ஸ்லோகம் மாதிரி வர்ணித்து தனுர் பான பாசாங்குஷஹஸ்தையாகத்தான் சொல்லி இருக்கிறார். முடிக்கிற கடைசி பாட்டிலும் இந்த லலிதாம்பா லட்சணத்தையே அபிராமிப்பட்டர் சொல்லியிருக்கிறார்.